அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra 575 DI Bhoomiputra power plus மாடலுங்க. சேறு ஓடாத வண்டி தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அந்த டிராக்டர் டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. அந்த Mahindra 575 DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் எப்படி உங்களுக்கு 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஹெச்பி உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகிறீங்க. நார்மல் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சு, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டி இது உங்களுக்கு சேத்துல ஓடாத வண்டிங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. பெரிய இரும்பு டாப்பு, மியூசிக் சிஸ்டம், ஊக்குப்பெட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்சூரன்ஸு தற்சமயம் கரண்டில் இருக்குங்க. பேப்பர் உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இந்த சேனலில் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த Mahindra 575 DI 2017 இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,70,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட டைட்டிலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி கண்டிஷனு, புக்கு கண்டிஷனு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.